ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி நடந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி யோசிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு பின்னாடி உட்காந்துருக்காங்க. இப்போ கங்கா வராங்க, வந்து காவேரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரச்சனைலாம் உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான் நீ வந்து எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்தியா, இருந்தாலும் விஜய் வந்து உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்காருன்னு சொன்னியே, அப்புறம் எப்படி இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சு, ஒருவேளை வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி குழம்பி இருக்க காவேரியை இன்னும் கொஞ்சம் அதிகமாக க கங்கா பேசி குழப்புறாங்க. இருந்தாலும் காவேரி இடையில இடையில கொஞ்சம் சமாதானப்படுத்துகிற மாதிரியும் விஜய் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு பாசத்தை பற்றியும் பேசுகிறாங்க. இருந்தாலும் கங்கா பேசி ஒரு மாதிரி குழப்பி நல்லா யோசிச்சிக்கோ, உனக்கு இதுக்கப்புறமும் இந்த வாழ்க்கை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி அப்படியே கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. இங்கே விஜய் காவேரி வீட்டில் பேசிட்டு வீட்டுக்கு வராரு. தாத்தா என்னப்பா நடந்துச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் பார்த்தா விஷ பாட்டில் ராகினியும் நிற்கிறாங்க. இப்போ பார்த்தா அங்கே அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டாங்க அப்படி இப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் விஜய் கோவப்பட்டு, என் பிரச்சனையில் நீ உள்ளே வராத, உன்னை நான் தொலைச்சிருவேன், அஜய்க்காக உன்னை பார்த்து இந்த வீட்டில் வச்சிருக்கேன், இல்லாட்டி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி விஜய் ரொம்ப கோவமாக தான் பேசுகிறாங்க. இப்போ தாத்தா வந்து நான் மன்னிப்பு கேட்க போனேன் அப்படி இப்படின்னு சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு, நீ எல்லாம் சரிதான்ப்பா, இருந்தாலும் செஞ்ச பிரச்சனை ரொம்ப பெருசு, கொஞ்சம் பொறுமையாரு அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்து தாத்தா வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அதாவது அந்த பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி போய் பேசணும் அப்படி இப்படின்னு. ஆனால் அதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க ராகினி என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ சீக்கிரம் நான் விட்டுருவேனா, நான் கொளுத்தி போட்டு எப்படியாவது விஜய் காவேரியை பிரிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தாத்தா வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு நான் பேசுறதுக்கு போகிறேன்னு போகிறாங்க. குமரன் வந்து வாசப்படியிலே தடுக்கிறாரு. இப்போ தாத்தா வந்து சாரதா அவங்கெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சாரதா அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளார கூப்பிட்றாங்க. ரொம்பவுமே பார்த்தா அந்த அனுபவம்னு சொல்லுவாங்களே, பெரியவங்களோட அனுபவம், அந்த மாதிரி அனுபவத்தோட ரொம்ப அழகாக தாத்தா பேசுகிறாங்க. முந்திரி கொட்டை மாதிரி, அதாவது வீட்டில் அந்த மாதிரி ஒரு சில கேஸ் இருப்பாங்கல்ல, அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பிரச்சனையை பெருசாக்குறதுன்னு, அந்த மாதிரி தான் பாட்டியும் சரி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு ஒரு வார்த்தை, குமரனும் சரி, குமரன்லாம் இப்படி பேசுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை, குமரனும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவும் பேசுகிறாங்க. அவங்க மூணு பேர் மாறி மாறி பேசுகிறாங்க. இடையில கங்கா ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறாங்க. பேசி அந்த சண்டையை மறுபடியும் மறுபடியும் பெருசு தான் ஆக்குறாங்க. தாத்தா ரொம்ப சமாதானமாக சொல்லி எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லி காவேரியை கூப்பிட்றாரு. எல்லாரும் என்னை மன்னிச்சு எங்களை மன்னிச்சு மறுபடியும் காவேரி அமுச்சு வைங்க அப்படிங்கும்போது சாரதா வந்து இனிமேல் காவேரியோட விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது நான் தான், அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நாங்கள் வீடையும் காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாத்தா காவேரிக்கிட்டையும் போய் பேசுகிறாரு. அப்பையும் பார்த்தா சாரதா நான் தான் பேசுகிறேன்ல, காவேரியெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க, என் முடிவு தான் காவேரியோட முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப சொல்லிடுறாங்க. தாத்தா எல்லாத்திட்டையும் கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறாரு. ஆனால் காவேரி ரொம்பவுமே கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.